ஹாய் சொல்லு தீக்ஷா.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி சுட போகிறோம். அப்புறம் என்ன சொல்ல போகிறோம், சைட் டிஷ் வந்து பன்னீர் பட்டர் மசாலா. அப்புறம் வந்து தீக்ஷா ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லுமா தீக்ஷா, ஹாய் சொல்லு. ஹாய் தன்சி, ஹாய். சரி, ஓகே, பாய்.
பாய்.
ம்.
சவுண்டில் எப்படியும் எதுவும் கேட்க போகிறதில்ல.
சூடு எடுத்து வரதா போய் மாடு ஓட்டாங்க.
கிளம்பு. என்ன
வந்துட்டுரா. மணி ஆறு ஆயிடுச்சு.
ம் என்ன செய்ய போகிறீங்க இப்போ?
பட்டர் மசாலா, சாரி பன்னீர் மசாலா. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் இல்லை, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பன்னீர் மசாலா மட்டும் செய்ய போகிறோம்.
பன்னீர் மசாலா.
அதுக்கு வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு போட்டுக்குவோம். அடுத்து வெங்காயம்,
காஞ்சிருச்சு நல்லா. ஓ,
முந்திரி முந்திரி போட்டுக்கலாம்.
முந்திரியா? அம்மா. ம்
தக்காளி போட்டுக்குவோம். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்குவோம். போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் வதங்குறதுக்காக. ம்
ம்
நாங்கள் வந்து கால் கிலோ பன்னீர் எடுத்திருக்கோம். கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துப்போம்.
குட்டி குட்டியாக ஸ்லைஸ் பண்ணுவாங்க.
இங்கே பாருங்க, கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சாச்சுல்ல. இலை, பிரிஞ்சி இலை,
நல்லா வந்து பச்சை சாப்பிட்டா.
பட்டை
ரெண்டு மட்டும்தான் பண்ணுமா?
எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை பொரிச்சு எடுத்துப்போம். தனியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை காயில் இல்லை, லைட்டாக காஞ்சிருக்கு, நம்ம அப்படியே சேர்த்துப்போம்.
மசாலாலாம் மேலே
மேலே தூவி காரத்துக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
உப்பு காரத்தூள் மட்டும்தானா?
அவ்வளோதான், வேறு எதுவும்.
நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும்.
ஓகேவா?
வேறு ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிடுவோம். இது பார்க்கவே சாப்பிடணும் போல் இருக்குல்ல?
இல்லை,
இது நம்ம ஏற்கனவே வெங்காயம் தக்காளி வதக்குனது தான், சரிங்களா? வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வேகுது. இது ஏன் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா செய்ய போகிறோம். என்னென்ன பன்னீர் மசாலா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த மசாலா அப்படியே டேரெக்டாக சேர்த்துப்போம்.
வேறு எதுவும் போடுறதெல்லாம் இல்லையா?
வேறு எதுவும் வேணாம், எந்த எந்த ஸ்பைசஸும் சேர்க்க தேவையில்ல.
தண்ணி கொஞ்சம் ஊற்றியும்.
கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதுனால நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இது கூட வந்து நம்ம இப்போ மசாலாலாம் சேர்க்கணும். அதிகமாக எதுவுமே கிடையாது, வெறும் காரத்தூள், கரம் மசாலா அது மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். தூள் சேர்த்தாச்சு, இப்போ காரத்தூள் சேர்த்தாச்சு. அடுத்து கரம் மசாலா.
ம்.
கரம் மசாலாலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துப்போம்.
எதுக்கு வீடியோ எடுக்காது?
கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கணும், ரொம்ப வேணாம், டேஸ்ட் கொடுக்கும்.
எதுக்கு சர்க்கரை? சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம் டேஸ்ட்டாக இருக்கான்னு. நான்
இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் க்ரீம் கிடைச்சா நீங்கள் சேர்த்துக்கோங்க. கஸ்தூரி மேத்தி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட அதெல்லாம் எதுவும் கிடையாது. வெறும் சிம்பிளாக நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு மட்டும்தான் நான் செய்கிறேன். மற்றபடி வேறு எதுவுமே நான் சேர்க்கலை. டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச பன்னீர் சேர்த்துக்குவோம்.
வாசனையே நல்லா வருது.
இது கொஞ்சம் நேரம் குக் ஆகட்டும்.
ம்.
அவ்வளோதாங்க. கொத்தமல்லி புதினா இருந்தால் சேர்த்து நிறுத்திக்கோங்க. நம்மக்கிட்ட இன்னும் கொத்தமல்லி இல்லை, புதினா மட்டும்தான் இருக்குது. புதினா மட்டும் சேர்த்துப்போம், கொத்தமல்லியும் இல்லை. அப்புறம் கஸ்தூரி மேத்தி தான் இந்த ஸ்டேஜில் போட்டுட்டு ஆட் பண்ணி நிறுத்திக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பன்னீர் மசாலா ரெடி ஆயிடுச்சு.
வாவ்.
என்னத்துக்கு அதெல்லாம்
இது சும்மா ரெண்டு முட்டை,
பர்த்து துண்ண மாட்டாங்க அம்மா.
ரெண்டு முட்டை அப்புறம் ரெண்டே போதும்.
வண்டி ஓட்டுதுக்கா. மேட் எடுத்து போட்டுல சருன்னு வழுக்கிடும்.
கொத்தமல்லி தழை.
தேவையில்லாம சொல்ற வந்தா எல்லாத்தையும் தொடல வந்து பிச்சைக்காரி மாரி போடணும் கிடக்கணும். அதுக்கு இதுவே போட்டுக்கலாம்.
நல்லா தான் இருக்கு.
காட்டு
நான் என்ன சொல்றேன்?
ரஞ்சித்தோடது அவனுக்கு சின்னதாயிடுச்சு.
அரைச்சி சில்லி ஃப்ளேக்ஸ்
பட்டு வாங்கிட்டு ஒண்ணு கொடுத்தேன் புதுசு டிஷர்ட்டு.
நீ சொல்றதே வேஸ்ட்டு தான்.
என்ன என் கை இவ்வளோ தூரம்
டிஷர்ட்டு
பண்ணிக்கலாம். பண்ணி திருப்பிக்கலாம். இப்போ வந்து இதில் போட்டுக்கலாம்.
வருதாம்மா?
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் எடுக்கிறதுக்கு. எப்படியாச்சும் எடுத்து இப்படி சேர்த்துருங்க.
நம்ம கொஞ்சம் அப்படி வந்தாதான் கொஞ்சம் கவனிப்பு அதிகமா இருக்கும். ஆ சரிக்கா.
ஓ, அப்போ நாங்கள் அடிக்கடிக்கு வரனால எங்களை
என்ன செய்யறீங்க?
ம் தெரியல பேர் நான்
மைக் வந்திருக்காங்க. கிருத்திகாவை கூப்பிடுது பாப்பா வான்னு. தெரியாதா அம்மா போறோம், அக்கா பாப்பா போய் விளையாட போறேன்னு சொல்லிட்டு நானும் வரேன்.
அது வரல இன்னைக்கு. அது மீனாட்சி மாட்டம் என்ன பண்ணாங்கன்னு தெரியல.
மசாலா கொஞ்சம் மசிச்சு வேக வச்ச மசிச்ச உருளைக்கிழங்கு.
சாப்பிட்டு திருட போலீஸ் சொல்லலாம்.
ஆ கொஞ்சமாக
வந்து இந்த சப்பாத்திலாம்
பிரியாக்கா
அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் கெட்டியாயிடும்.
தாத்தாவுக்கு தண்ணி எடுத்துட்டு போய் கொடுத்தாச்சு.
காரம் கம்மியாக இருந்தாலும் நான் கொஞ்சமாக காரத்தூள் சேர்த்துக்கிறேன்.
யாரு?
டாகி
சுத்தி சுத்தி அடியா ஒழுங்கா இல்லைன்னா
ஆ
ஐநூறு பங்கு வேஸ்டாம்பா.
நல்லா கொதிக்குது. இந்த டைமில் கடலை மாவை சேர்த்துப்போம்.
ஏ ப்ளீஸ், நான் பைக் தான் கூப்பிடுறேன். விடு, அதே ஞாபகம் இது பண்ணி வச்சுக்கோ.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம்.
எல்லாத்தையுமே பாக்குறாங்க.
எம்பி
அழகா அந்த கொத்தமல்லி தூவுனா எப்படி இருக்கும்?
யாரு பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்தியா?
ஆ, ஆரோக்கியா மில்க். இப்ப நாங்க மட்டும் ஆரோக்கியம் வீட்டுல அழகா பெருசா இருக்கும். ஆனா லைட் தான் எரியாம விட்டுடுச்சு. லைட் எல்லாம் ஃபுல்லா ஒரு தடவை செஞ்சுட்டு வந்தோம், ஃபுல்லா காசு வைக்காம இருந்தாலும் கீழே விழுந்துட்டு அப்படியே உடஞ்சது. அதுக்கப்புறம் திரும்ப ஐநூறு ரூபா கொடுத்து செஞ்சது. நான் கேக்குறேன்,
தட்டை வைக்கும்.
போட்டோ நீங்க அனுப்பிச்சு விடுங்க. நான் கொடுத்துட்டு செஞ்சுட்டு சொன்னோம்.
செத்தவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, செத்தவங்க நல்லா இருப்பாங்க. எங்க அம்மா போட்டாங்க ஒன்று.